நண்பர்களே, இன்றைக்கி வந்து உலக சுற்றுச்சூழல் தினம். உலகம் சுற்றுச்சூழலில் ரொம்ப மாசுபட்டிருக்கு அப்படிங்கிறத எல்லாருமே ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். இதை மீட்டெடுக்கணும்னா ஒருத்தர் ரெண்டு பேர் மனசு வச்ச முடியாது. உலகத்தில் உள்ள மக்கள் அனைவருமே மனசு வைக்கணும். பிளாஸ்டிக் இல்லாத உலகம். பிளாஸ்டிக் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு பெரிய அணுகுண்டோட ஒரு மோசமானது பிளாஸ்டிக் அப்படிங்கிறது நல்லா புரிஞ்சுக்கணும். பிளாஸ்டிக் தானே நீங்கள் வெளியில் போடுறது, நாளைக்கு பிளாஸ்டிக் பொருள்களை நீங்கள் தான் சாப்பிட்றீங்க. கடலில் மீன் சாப்பிட்றது, மீன் பிளாஸ்டிக்கை சாப்பிடுது, நண்டு பிளாஸ்டிக்கை சாப்பிடுது. பூமியிலேருந்து வர்ற செடிகள் கொடிகள் கூட பிளாஸ்டிக்னால ரொம்ப பாதிக்கிறது. பறவைகள் பாதிக்கிறது, கடல்வாழ் உயிரினங்கள் பாதிக்குது, நம்ம ஆடு மாடுகள் இதெல்லாம் பாதிக்குது. நிறையா பிளாஸ்டிக்னால மனிதர்களுக்கு ஏகப்பட்ட ஆபத்து. ஒரு அம்மா வயிற்றுலேருந்து ஒரு 5 கிலோ 6 கிலோ பிளாஸ்டிக் எடுத்திருக்காங்க. அவ்வளோ பிளாஸ்டிக் ஸ்டோரேஜ் ஆகிருக்கு. இது மாதிரி 1 2 நம்ம சொல்ல முடியாது, அடுக்கிக்கிட்டே போகலாம். அணுகுண்டோட மோசமானது பிளாஸ்டிக்கு. பிளாஸ்டிக்கை தவிர்க்கிறதுக்கு எல்லா கவர்மெண்ட்டு கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும். கவர்மெண்ட் நடவடிக்கை எடுத்தால் தான் முடியும். மக்களும் நடவடிக்கை எடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் மரங்கள் அதிகப்படுத்தணும். மரங்கள் அதிகப்படுத்தினா தான் நம்ம காற்றை சுத்தம் பண்ணி கொடுக்கும். நமக்கு வந்து பூமியை குளிர்விக்கிறது மரங்கள் அப்படிங்கிறது எல்லாருமே நல்லா தெரிஞ்சுக்கணும். மரங்கள் அதிகப்படுத்தணும். வெப்பத்துலேருந்து மக்களை காப்பாற்றுறது வந்து மரங்கள் தான். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா மலைகள் வந்து வெட்டப்படாமல் தவிர்க்கணும். மலைகளை அழித்தா காடுகள் குறைஞ்சிரும், மேகம் குளிர்விக்கப்படாது. சுற்றுச்சூழலை பாதுகாப்போம் நண்பர்களே.